உயிர்மெய் எழுத்துக்களில் ஐ-வரிசை பார்க்கலாம். மெய்யெழுத்துக்களோட ஐ எழுத்தை சேர்த்தா என்னென்ன உயிர்மெய் எழுத்துக்கள் வரும்னு பார்க்கலாம். இக்கு கூட்டல் ஐ கை. இங்கு கூட்டல் ஐ ஙை. இச் கூட்டல் ஐ சை. இஞ்ச் கூட்டல் ஐ நை. இட்டு கூட்டல் ஐ டை. இன் கூட்டல் ஐ நை. இத்து கூட்டல் ஐ தை. இந்த் கூட்டல் ஐ நை. இப்பு கூட்டல் ஐ பை. இம் கூட்டல் I my. ஈ கூட்டல் ஐ யை. இர் கூட்டல் ஐ ரை. இல் கூட்டல் ஐ லை. இவ் கூட்டல் ஐ வை. இழ் கூட்டல் ஐ ழை. இல் கூட்டல் ஐ லை. இர் கூட்டல் ஐ ரை. இன் கூட்டல் ஐ நை.